இன்றைய முக்கிய நிகழ்வுகள். புதுச்சேரியில் திடீரென பெய்த பலத்த கனமழை, தாழ்வான பகுதிகளில் வெள்ளம், மக்கள் பாதிப்பு. லாரியை கடக்க முயன்ற பேருந்து விபத்தில் சிக்கியது. சிறு காயங்களுடன் உயிர் தப்பிய பயணிகள். புதுச்சேரியில் நள்ளிரவு பெய்த பலத்த மழையால் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்துள்ளதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒரு சில இடங்களில் மின் கம்பங்கள் சேதமடைந்துள்ளதால் மின் விநியோகம் பாதிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் நேற்று நள்ளிரவு நகரம் மற்றும் கிராம பகுதிகளில் பரவலாக கனமழை கொட்டி தீர்த்தது. கனமழையின் காரணமாக நகர பகுதியான கிருஷ்ணா நகர், சூரியகாந்தி நகர், டிவி நகர் மற்றும் உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட கணபதி நகர் உள்ளிட்ட பகுதிகளில் மழைநீர் தேங்கியுள்ளதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் கழிவு நீருடன் மழைநீர் கலந்து வீடுகளை சூழ்ந்துள்ளதால் தொற்று நோய் ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. மேலும் பல்வேறு பகுதிகளில் மரங்கள் மற்றும் மின் கம்பிகள் சேதமடைந்துள்ளதால் மின் விநியோகம் பாதிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட கணபதி நகரில் மழைநீர் தேங்கியுள்ள பகுதிகளை ஆய்வு செய்ய தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரனிடம் அப்பகுதி மக்கள் தங்கள் பகுதியில் மழைநீர் தேங்காமல் இருப்பதற்கு நிரந்தர தீர்வு காணாவிட்டால் மக்களை திரட்டி மாபெரும் போராட்டம் நடத்தப்படும் என எச்சரித்தனர். அதற்கு சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன் தான் இது தொடர்பாக பலமுறை அரசிடம் முறையிட்டும் அரசு எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் அதிகாரிகள் தான் சொல்வதை கேட்பதில்லை என தனது மனக்குமுறலை வெளிப்படுத்தினார்.
இந்த மழைக்கே ஒரு 2 கம்பம் முழுசாவே சாஞ்சிருச்சு. கரண்ட் கம்பம் ஃபுல்லாக முழுசாவே சாஞ்சிருச்சு. இதே ஒரு வருஷமாக நாங்களும் பெட்டிஷன் கொடுத்துன்னு லெட்டர் கொடுத்துன்னு எல்லா வேலையும் செஞ்சுன்னு தான் இருக்கிறோம். இதை நான் வந்து இன்னும் ஒரு வாரத்தில் இந்த தண்ணி போகிறதுக்கு சரியான நடவடிக்கை எடுக்கலைன்னா இங்கே மேரி உழக்கிற முனையில் நாங்கள் சாலை மறியல் பண்ணுவோன்றது இது மூலியமாக நான் கண்டிப்பாக தெரிவிச்சுக்கிறேன்.
எல்லாம் ரோட்டில் உட்காந்துருவோம்.
கண்டிப்பாக ரோட்டில் உட்காந்து
உட்காந்து எல்லாம் சேர்ந்து.
puducherry தனியார் பேருந்து அதிவேகமாக சென்றதால் விபத்து. puducherry மடுகரையிலிருந்து புதுவை நோக்கி வந்த தனியார் பேருந்து அரியாங்குப்பம் புதுப்பாலம் அருகில் ஓட்டுநர் கவனக்குறைவால் முன்பு சென்ற லாரியை கடக்க முற்பட்ட போது ஏற்பட்ட விபத்தால் கண்ணாடி உடைந்தது. அதில் பயணித்த சில பயணிகளுக்கு சிறு காயங்கள் ஏற்பட்டது. இதனால் சிறிது நேரம் அந்த பகுதி போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. போக்குவரத்து காவல்துறையினர் விரைந்து வந்து தனியார் பேருந்து ஓட்டுநர் மீது வழக்கு பதிவு செய்து பின்னர் போக்குவரத்தை சரி செய்தனர். puducherry முதலியார்பேட்டை தொகுதிக்குட்பட்ட மூகாம்பிகை நகர் மற்றும் விடுதலை நகரில் தலா 14.50 லட்சம் ரூபாய் செலவில் 2 இடங்களிலும் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைப்பதற்கான பணியினை சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் பூஜை செய்து தொடங்கி வைத்தார். puducherry மாநிலம் முதலியார்பேட்டை சட்டமன்ற தொகுதி நயினார் மண்டபம் மூகாம்பிகை நகரில் பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்டம் குடிநீர் பிரிவு சார்பில் புதிய குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கும் பணிக்கான துவக்க விழா puducherry மாநிலம் முதலியார்பேட்டை சட்டமன்ற தொகுதி நயினார்மடம் மூகாம்பிகை நகரில் பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்டம் குடிநீர் பிரிவு சார்பில் 14.50 லட்சம் மதிப்பீட்டில் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கும் பணிக்கான துவக்க விழா நடைபெற்றது. தொடர்ந்து முதலியார்பேட்டை விடுதலை நகரில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி வளாகத்தில் 14.50 லட்சம் மதிப்பீட்டில் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையமும் அமைப்பதற்கான பூமி பூஜையும் நடைபெற்றது. இரண்டு நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்ட தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் தலைமை பொறியாளர் வீரச்செல்வம், கண்காணிப்பு பொறியாளர் சுந்தரமூர்த்தி, பொது சுகாதார கோட்டம் செயற்பொறியாளர் வாசு, உதவி பொறியாளர் அன்பரசன், இளநிலை பொறியாளர் கோபாலகிருஷ்ணன் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
வாங்க வாங்க, இந்த சைடு வந்துருங்க. போட்டோ சார் வாங்க. ஜெய் சார்.
திருச்சிற்றம்பலம் பஞ்சாயத்துக்குட்பட்ட இரும்பை ரோடு ஸ்ரீ வலம்புரி விநாயகர் பகுதியில் ஏற்பட்டுள்ள வாய்க்கால் அடைப்பை ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன் தூய்மை பணியாளர்களை கொண்டு சுத்தம் செய்தார். விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் திருச்சிற்றம்பலம் பஞ்சாயத்துக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன் பல்வேறு பணிகளில் ஈடுபட்டு பொதுமக்களின் நன்மதிப்பை பெற்று வருகிறார். அந்த வகையில் திருச்சிற்றம்பலம் பஞ்சாயத்துக்குட்பட்ட இரும்பை ரோடு ஸ்ரீ வலம்புரி விநாயகர் பகுதியில் சாக்கடை அடைப்பு ஏற்பட்டு தண்ணீர் செல்ல வழியின்றி பொதுமக்களுக்கு பாதிப்பு உள்ளாகும் வகையில் காணப்பட்டது. இதனை உடனடியாக திருச்சிற்றம்பலம் பஞ்சாயத்து தலைவர் வெங்கடேசனிடம் அப்பகுதி மக்கள் தெரிவித்ததன் அடிப்படையில் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று தூய்மை பணியாளர்களை கொண்டு உடனடியாக அடைப்பை சரி செய்து கொடுத்தார். மேலும் ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன் பொதுமக்களிடம் கூறுகையில், வாய்க்காலில் குப்பைகளை போட வேண்டாம், அது குப்பை தொட்டி அல்ல, கழிவு செல்வதற்கான வாய்க்கால், குப்பை தொட்டியில் மட்டுமே குப்பைகளை போட வேண்டும் என்று பொதுமக்களிடம் எடுத்துரைத்தார். மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் அறிவுறுத்தலின்படி puducherry மாநிலத்தில் மதுவால் ஏற்படும் சீர்கேடுகளை கண்டித்து போராட்டம் நடத்த பாட்டாளி மக்கள் கட்சியின் நிர்வாக குழு உறுப்பினர்கள் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. சமீபத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் puducherry மாநில பாட்டாளி மக்கள் கட்சியின் 27 பேர் கொண்ட மாநில நிர்வாக குழு உறுப்பினர்களை நியமனம் செய்து உத்தரவிட்டார். இந்நிலையில் புதியதாக நியமனம் செய்யப்பட்ட நிர்வாக குழு உறுப்பினர்கள் ஆலோசனை கூட்டம் puducherry கவுண்டர்பாளையத்தில் உள்ள வன்னியர் சங்க அலுவலகத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கோபி என்கிற கோபாலகிருஷ்ணன், வடிவேல், ஜெயபால், மதி உள்ளிட்ட அனைத்து மாநில நிர்வாக உறுப்பினர்களும் கலந்து கொண்டு அடுத்த கட்டமாக எதிர்வரும் தேர்தலை மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் தலைமையில் சந்திப்பது தொடர்பாக ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. மேலும் கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அதில் மருத்துவர் அன்புமணி அவர்களால் புதியதாக நியமனம் செய்யப்பட்ட அனைவருக்கும் நன்றி தெரிவிக்கப்பட்டது. எதிர்வரும் செப்டம்பர் 17ஆம் தேதி அன்று தொகுதி முழுவதும் தியாகிகள் தினம் சிறப்பாக அனுசரிக்கவும் மருத்துவர் அன்புமணி அவர்களின் அறிவுறுத்தலின்படி puducherry மாநிலத்தில் மதுவால் ஏற்படும் சீர்கேடுகளை கண்டித்து விரைவில் போராட்டம் நடத்தவும் அனைத்து நிலை பொறுப்பாளர்கள் கலந்து ஆலோசித்து அனைத்து நிலை பொறுப்புகளும் அந்தந்த தொகுதி மண்டல நிர்வாகிகள் விரைவில் நியமனம் செய்யவும் கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது.
வில்லியனூர் ஜவஹர் வித்யா நிகேதன் மேல்நிலைப் பள்ளியில் உள்ளக விளையாட்டு விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் ஜவஹர் வித்யா நிகேதன் மேல்நிலைப் பள்ளியில் விளையாட்டு விழா ஜவஹர் கல்வி நிறுவன விளையாட்டு திடல் பகுதியில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சுயநிதி தனியார் பள்ளி சங்கங்களின் கூட்டமைப்பு பொதுச் செயலாளர் ராமசிவராஜன் தலைமை தாங்கினார். ஜவஹர் மேல்நிலைப்பள்ளி சேர்மன் குருராஜ் முன்னிலை வகித்தார். சுயநிதி தனியார் பள்ளி சங்கங்களின் கூட்டமைப்பு தலைவர் டாக்டர் ரங்கநாதன் தேசிய கொடி ஏற்றி வைத்தார். திருவாரூர் SBI manager Raghunath Olympic கோரிக்கையையும் விழுப்புரம் பாரஸ்ட் அதிகாரி ராமநாதன் பள்ளிக்கூடையையும் ஏற்றி வைத்தனர். நீளம் தாண்டுதல் போட்டியை அர்ஜுனா ஹாக்கி கழக நிறுவனர் ராமச்சந்திரனும் குண்டு எறிதல் போட்டியை வழக்கறிஞர் ஹரிகரன் ஆகியோரும் துவக்கி வைத்தனர். இதில் ஓட்டப்பந்தயம், நீளம் தாண்டுதல், குண்டு எறிதல், கபடி, கொக்கோ உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டன. நிகழ்ச்சியின் இறுதியில் ஜவஹர் வித்யா நிகேதன் மேல்நிலைப் பள்ளி நிறுவனர் அஞ்சாலாட்சி நன்றியுரை ஆற்றினார். திமுக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு இந்திரா நகர் திமுக தொகுதி கழகம் சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் இந்திரா நகர் சட்டமன்ற தொகுதி திமுக சார்பில் தமிழக விளையாட்டுத்துறை மற்றும் திட்ட அமலாக்கத்துறை அமைச்சர் திமுக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா இன்று காலை 12 மணி அளவில் தர்மாபுரி திரௌபதி அம்மன் திடலில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு தொகுதி அவைத்தலைவர் கோதண்டராமன் தலைமை தாங்கினார். இந்திரா நகர் தொகுதி பொறுப்பாளர் தலைமை செயற்குழு உறுப்பினர் ப. காந்தி ஏழைகளுக்கு வேட்டி சேலை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தலைமை செயற்குழு உறுப்பினர் JVS Arumugam, பொதுக்குழு உறுப்பினர் இளம்பருதி கலந்து கொண்டு நலிந்த கழகத்தினருக்கு உதவித்தொகை வழங்கினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் இந்திரா நகர் சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகள் சுப்பிரமணியன், பொற்செழியன், பிரபு, தேவநாதன், ஜெகன், செல்லதுரை மற்றும் தொகுதி கழக செயலாளர்கள், தலைமை பொதுக்குழு உறுப்பினர்கள், மாநில அணிகளின் நிர்வாகிகள், கழக முன்னோடிகள் உட்பட பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். கோபாலன் கடன்பேட் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ வர்ணமுத்து மாரியம்மன் ஆலய 78ஆம் ஆண்டு மகா உற்சவ திருவிழாவில் சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணகுமார் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கோவில் கோபாலக்கடைபேட் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ பாலமுருகன், ஸ்ரீ வர்ணமுத்து மாரியம்மன் ஆலய 78ஆம் ஆண்டு மகா உற்சவ திருவிழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்று வருகிறது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணகுமார், அவரது துணைவியார் அண்ணா பிரபாவதி ஆகியோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து ஆலயத்தில் சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணகுமாருக்கு முதல் மரியாதை செய்யப்பட்டது. தொடர்ந்து ஆலயத்திற்கு நன்கொடை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஊசுடு தொகுதி பாஜக ஒருங்கிணைப்பாளர் சாய்ஜே தியாகராஜன் மற்றும் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் ஆலய நிர்வாகத்தினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து அப்பகுதி மக்களிடம் நேரடியாக சென்று தொகுதி வளர்ச்சிப் பணிகள் குறித்து கேட்டறிந்தார். பொதுமக்களும் தங்களது நிறை குறைகளை தெரிவித்தனர்.
புதுவை அடுத்துள்ள தமிழக பகுதியான kottakuppam பகுதியில் வார்டு 10, 11 அம்பேத்கர் நகர் மக்கள் காலம் காலமாக பயன்படுத்தி வந்த ஆதி திராவிட நலத்துறை மூலமாக வழங்கப்பட்ட இடுகாட்டை மீனவ பகுதியை சார்ந்தவர்கள் ஆக்கிரமிப்பு செய்து அதில் தங்கும் விடுதிகளும் மற்றும் படங்களை நிறுத்தி வைத்து ஆக்கிரமிப்பு செய்துள்ளார். இது சம்பந்தமாக விழுப்புரம் வருவாய் கோட்டாட்சியர் தலைமையில் நடைபெற்ற சமாதான கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதில் ஆதிதிராவிடர் மக்கள் பயன்படுத்தி வந்த இடுகாட்டை அளந்து காண்பித்து அதில் விடப்பட்டுள்ள படகுகளையும் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட தங்கும் விடுதிகளையும் அகற்றிவிட்டு ஆதிதிராவிடர் மக்களுக்கு சுடுகாட்டை ஒப்படைக்கும்படி உத்தரவு வழங்கப்பட்டது. அந்த உத்தரவை செய்யாததால் அம்பேத்கர் நகர் ஊர் தலைவர் ராஜேந்திரன் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். அந்த வழக்கின் தீர்ப்பு கடந்த 12/8/2025 தீர்ப்பு வழங்கப்பட்டது. அந்த தீர்ப்பில் தீர்மானத்தில் நிறைவேற்றப்பட வேண்டிய 2 கோரிக்கைகளை 8 வாரத்தில் சரி செய்ய வேண்டும் என்று 4 வாரங்கள் கடந்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று kottakuppam நகராட்சி ஆணையர், kottakuppam காவல் ஆய்வாளர், kottakuppam கிராம அதிகாரி நேரில் சந்தித்து மனு மற்றும் உயர்நீதிமன்ற தீர்ப்பின் நகலையும் kottakuppam Ambedkar நகர் பஞ்சாயத்துகள் கவுன்சிலர் மற்றும் ஊர் பொதுமக்களிடம் வழங்கப்பட்டது. மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். புதுச்சேரியில் திடீரென பெய்த பலத்த கனமழை, தாழ்வான பகுதிகளில் வெள்ளம், மக்கள் பாதிப்பு. லாரியை கடக்க முயன்ற பேருந்து விபத்தில் சிக்கியது. சிறு காயங்களுடன் உயிர் தப்பிய பயணிகள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.